கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள முடியாத தேவனுடைய வார்த்தை சங்கீதம் நூற்றி முப்பது ஏழு. இஸ்ரவேல் கர்த்தரை நம்பியிருப்பதாக, கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Sometime we fail in our spiritual life. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சில வேளைகளில் நாம் குறைபட்டு விடுவோம். அதற்கு நம்முடைய மாம்சம் நம்மை மேற்கொண்டு விடக்கூடிய காரியங்கள், நம்முடைய சிந்தனை மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நிகழ்ந்த உடனே we feel we are a great sinner, we have fallen from the grace. கிருபையிலிருந்து விழுந்து விட்டோம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலை நமக்குள்ளே ஒரு வந்துவிடும். தாவீதுக்கும் அந்த காரியத்தை கர்த்தர் உணர்த்தி காண்பித்தார். கிருபையிலிருந்து அவன் விழுந்தது உண்மைதான், ஆனால் நான் சவுலை விட்டு விலக்கினது போல கிருபையை விலக்க மாட்டேன்னு சொல்லி ஏற்கனவே அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். எனவே இந்த இடத்துல மறுபடியும் அதைத்தான் கர்த்தர் சொல்கிறார். நாம் ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே தவறுதல் செய்திருக்கலாம், தவறி இருக்கலாம். ஆனால் தேவனுடைய சமூகத்தில் கர்த்தரை நம்பு, அவர் கைவிட மாட்டார். கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்திலான மீட்பு உண்டு. தாவீதை போல மறுபடியும் அவருடைய சமூகத்தில் போய் ஒப்பு கொடுத்து, கர்த்தாவே உமக்கு விரோதமாய் நான் பாவம் செய்தேன் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது கர்த்தர் விடுதலை கொடுக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். இளைய குமாரன் தகப்பனை தேடி வரும்போது, தகப்பனே பரத்துக்கு விரோதம் உமக்கு முன்பாக நான் பாவம் செய்தேன், உம்முடைய குமாரன் சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்ல, உம்முடைய வேலைக்காரில் கூலிக்காரர் ஒருவரை வைத்துக் கொள்ளும் என்று சொல்லி கேட்கக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். அந்த தகப்பனுடைய வாழ்க்கையில அவன் கிருபையும் மீட்பும் என்று சொல்லக்கூடிய காரியத்தை தன் மகனுக்கு காண்பித்த காரியத்தை பார்க்கிறோம். இதை சொன்னவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. எனவே ஒருவேளை ஒரு குற்ற உணர்வினாலே நீங்கள் இந்த காலை வேளையிலே கர்த்தரை தேட முடியாதபடி, வேதம் வாசிக்க முடியாதபடி, ஜெபிக்க முடியாதபடி, எதிர்காலமே இருண்டு போய்விட்டது என்று சொல்லக்கூடிய நிலைகள் காணப்பட்ட நிலை காணப்பட்டு கொண்டிருக்கலாம். அநேக வாலிப பிள்ளைங்க தங்கள் வாழ்க்கையிலே சின்ன சின்ன தவறுகளிலே சிக்குண்டு அவர்களால் அதிலிருந்து வெளியவே வர முடியவில்லை. இருளுக்குள்ளே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. கதவு திறக்க மாட்டாங்க, ரூமை விட்டு வெளியே வர மாட்டாங்க, யார்கிட்டையும் பேச மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு வேலி போட்டது மாதிரி அவங்களே ஒரு கூட்டுக்குள்ளே அடைபட்டது போல் இருந்து கொண்டு அந்த குற்ற மனசாட்சியின் நிமித்தமாய் சிக்குண்ட நிலையிலே காணப்பட்டு கொண்டு இருப்பாங்க.
இப்போ அவர்களுக்கு தேவையான ஒரே காரியம் கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்திலான மீட்பு உண்டு என்று சொல்லக்கூடிய காரியத்தை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே பெற்றோர்கள் ஜெபிக்க வேண்டிய காரியம், ஆண்டவரே என் பிள்ளை உம்மிடத்தில் கத்தா கடந்து வரும், கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்திலான மீட்பு உண்டு என்று சொல்லி உணர்ந்து தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிட்டு மீண்டுமா ஒரு நார்மல் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுவதற்கு கிருபை பாராட்டும் ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தாவே என்று சொல்லி நீங்கள் ஜெபியுங்கள். பெற்றோர்கள் ஜெபிக்கிற ஜெபம், ஏன்னா நீங்கள் தான் அவங்கள ரீச் பண்ண முடியும். நீங்கள் அப்படி ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே விடுதலை கொடுக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். பிள்ளை வாழ்க்கை விடுதலை கொடுக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். எனவே கர்த்தருடைய கிருபைக்கும் மீட்புக்கும் அளவு கிடையாது. அந்த தேவன் நிச்சயமாய் உங்கள் பிள்ளையை அல்லது உங்களை மீட்டெடுக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். எனவே அந்த குற்ற மனசாட்சி என்று சொல்லக்கூடிய காரியத்தை நீங்கள் குப்பைத்தொட்டியில் போட்டுவிட்டு கர்த்தருடைய கிருபையும் மீட்பையும் நம்பி இன்றைக்கு அவருடைய பாதத்தில் உங்கள் ஒப்புடுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில இந்த காலை வேளையில் அவருடைய கிருபையும் மீட்பையும் கட்டளையிட்டு நீங்கள் அவரை நம்பி இருக்கிறதுனாலே உங்களை தூக்கி எடுத்து நிறுத்த உண்மையுள்ளவராக இருக்கிறார். இந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எத்தனையோ நல்ல விசுவாசிகள் வாழ்க்கையில் கூட சில சமயங்களிலே கர்த்தாவே இடறி விடுகிறார்கள். அவருடைய வாழ்க்கையானது கால் சறுக்கி விடுகிறது. ஆவிக்குரிய கர்த்தாவே ஸ்டெப்ஸ் தவறி விடுகிறது. அதற்கு பின்பாக அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு குற்ற மனசாட்சி அவர்களை பாதித்து கொண்டே இருக்கிறது. உம்மை கிட்டிச் சேர முடியவில்லை, ஜெபிக்க முடியவில்லை, ஆலயத்துக்கு போக முடியவில்லை, வேதம் வாசிக்க முடியவில்லை, எல்லாமே குறைபட்ட நிலை, கொஞ்சம் கொஞ்சமாய் இருள் அவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களப்பா. இந்த அருமையான நாளிலே நம்முடைய பாதத்தில் நாங்கள் கெஞ்சி மன்றாடுகிறோம். கர்த்தரை நம்பி அன்றைக்கு தாவீது தன்னுடைய பாவங்களை அறிக்கை செய்து உம்முடைய சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் ஒரு பரிசுத்த ஆவியை என்னிடத்தில் எடுத்துக்கொள்ளாமல் இரும் சொல்லி அவன் கேட்டு மன்றாடி திரும்பவுமாய் தன்னுடைய வாழ்க்கையிலே இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்ப உனக்கு தாரும் என்று சொல்லி அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டானப்பா. அதுபோல் இன்றைக்கு கர்த்தா யாரெல்லாம் அந்த இரட்சணியத்தின் சந்தோஷத்தை இழந்து இருள் சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ இந்த வாழ்க்கையில் இந்த காலையில் ஒரு விடுதலையை கொடுத்து உம்முடைய கிருபையும் மீட்பும் என்று உள்ளது என்று சொல்லி அந்த பிள்ளைகளை அறிந்து கொள்ள முடியாய் இந்த வாழ்க்கையில் ஒரு கிருபையும் மீட்பையும் கட்டளையிட்டு மீண்டுமாய் தங்களுடைய ஓட்டத்தை ஜெயமாய் ஓட அருள் செய்தலும் ஆசீர்வத்திலும் பிதாவே, இயேசுவின் நாமத்துக்கு நல்ல பிதாவே, ஆமென். நீங்கள் ஒருவேளை குறைபட்டிருக்கலாம், ஆனால் கர்த்தருடைய கிருபையும் மீட்பும் குறைபடவே படாது. நீங்கள் அறிக்கை செய்து ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை தூக்கி எடுத்து பலப்படுத்தி நிறுத்துகிறதை நீங்கள் காண்பீங்க. God bless you.